வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். வீர கடவுள் மூலக்கரை வெங்கடேச பண்ணையார் அவர்களின் ஐம்பத்தெட்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதன் சிறப்பு அழைப்பாளராக தூத்துக்குடி முன்னாள் மேயர் மற்றும் பாஜக மாநில துணை தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகலா புஷ்பா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மற்றும் இந்நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இயேசு ராஜா நாடார், ராவணன் ராமசாமி நாடார், சுப்பையா பாண்டியன், அயப்பாக்கம் கரன்சிங் நாடார், K S M Karthikeyan Nadar, வழக்கறிஞர் சூரியமுத்து இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வினை அகில இந்திய மூலக்கரை என் வெங்கடேஷ் பண்ணையார் பேரவை மாநில தலைவர் பாடி எம் சரஸ்வேல் குமார் சிறப்பாக ஏற்பாடு செய்தார். அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழிய.
திருமண மண்டபத்தை எடுத்து ஒரு சாப்பாடு தயார் செய்து நாள் குறித்து நோட்டீஸ் அடித்து ஒரு திருமணத்திற்கு எப்படி செலவு செய்வோமோ அது போல தன் வீட்டு நிகழ்ச்சி போல அதற்கு என்ன செலவானாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி இந்த காலத்து முந்தைய காலத்துல சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. இவர் வருஷம் வருஷம் இதை ஒரு நிகழ்ச்சியை சிறப்பா செய்யணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோட செய்யறாருன்னு சொன்னா அது வெங்கடேஷ் பண்ணையார் அண்ணனுடைய அந்த வீரத்திற்கு கிடைத்த வெற்றி, நாடார் சமுதாயத்திற்கு கிடைத்த வெற்றி என்றுதான் நான் சொல்லுவேன். அண்ணன் வீட்டுல உள்ள அவர்களுடைய ஒரு மகன் போல இன்றைக்கு நாடார் சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு இங்க வந்திருக்கக்கூடிய அண்ணன்மார் தம்பிமார் அனைவரும் தன் வீட்டுல ஒரு நிகழ்ச்சி போல இன்னைக்கு வீட்டுல உள்ள வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா அதுதான் இந்த சமுதாயத்தினுடைய ஒற்றுமை என்று நான் சொல்லுவேன். உலகத்திலேயே இன்னைக்கு மிக சிறப்பா தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு துறையிலையும் தனி சிறப்பு வாய்ந்து திகழக்கூடிய ஆட்கள் யாருன்னு சொன்னா அது நாடார் தான். வேற எந்த சமுதாயமும் கிடையாது, அது நாடார் சமுதாயம் தான். ஏன்னா அவங்களுடைய உழைப்பு, தன்னம்பிக்கை. ஒரு குடியிருப்புல ஆட்களே இல்லாத இடத்துல கூட ஒரு கடையை போட்டு நம்பிக்கையோட புருஷனும் பொண்டாட்டி உள்ள உட்கார்ந்து ஆட்கள் வருவாங்க, வீடு கட்டுவாங்க, இந்த கடையை நம்ம வெற்றி ஆக்குவோம்னு சொல்லி உட்காருவாங்க. அந்த நம்பிக்கை தான் நாடாளுக்குள்ளது. ஆனா உட்கார்றதோட மட்டும் இல்ல, எந்த பெட்டி கடையும் காலி பண்ணி அது ஓடலைன்னு சொல்லி ஏமாந்துட்டா.
எத்தனையோ பேர் வந்து சமுதாய உணர்வோடு வரலாம், இருக்கலாம், சம்பாத்தியம் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் தன்னுடைய சொத்து குடியும் இழந்து சமுதாயத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரே மனிதர் யாருன்னா அது சுபாஷ் அண்ணா மட்டும்தான். இதற்கு இது போன்ற த தலைவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து மிகப்பெரிய பாதுகாப்பாகவும் ஒரு அரணாகவும் நம்ம இருக்கணும். ஏன்னா பண்ணையார்னா வந்து சுபா வெங்கடேசண்ணா வந்து எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துக்காக வாழ்ந்தாங்க, பேசினாங்க. இந்த நாடார் கூட்டமைப்புன்னு ஒன்று ஏற்படுத்தினாங்க. அப்போல்லாம் நாங்கள் கூட இருக்கிறோம். அதே போன்று அவருடைய உணர்வுகள், அவருடைய வேகம் எல்லாமே எனக்கு தெரியும். அவர் ஆள் தான் வந்து உருவத்தில் சின்னதுனாலும் அவர் தைரியத்தில் பெரிய ஆள். அவர் மாதிரி நம்மளும் வாழணும். இப்போ கூட நான் வந்து இந்த மேடையில் வந்து உட்கார்ந்த உடனே என்னுடைய அருமை சகோதரர் இருங்க அவரோட என்ன கேட்டார் ஒரு வார்த்தை, நீங்கள் அப்பா கூடயே ட்ராவல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நல்ல இதுக்கு வந்திருக்கலாமா அப்படின்னாரு. உண்மைதான் அவர் சொன்னது. அப்பா கூடயே நான் வந்து ட்ராவல் பண்ணவன் தான், அது அவருக்கு தெரியல எப்படி நாங்கள் ட்ராவல் பண்ணோம்.